Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இன்னைக்கு வந்து மலர் மருத்துவம், இது வந்து நிறைய பேர் வந்து கால் பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்கு அந்த கால் பண்ணுறீங்கனாலும் நீங்கள் ஏதோ ஒரு அரைகுறை நாலேஜில் கூட பண்ணலாம். உங்களுக்கு வந்து இங்கே தெளிவாக சொல்கிறேன், மலர் மருந்துனா எதுக்காக யூஸ் பண்ணணும், யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம், எதுக்காகலாம் மலர் மருந்து வேலை பர்ஃபெக்டாக பண்ணும், எந்த விஷயத்துக்கு மலர் மருந்து வந்து வேலை செய்யாது அப்படின்றத எல்லாமே நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். மலர் மருந்துன்னு சொல்லலாம், பேட்ச் ஃப்ளவர் ரெமிடிஸ்னு சொல்லலாம். பேட்ச் ஃப்ளவர் ரெமிடிஸ்னால் இது வந்து எங்கேருந்து உருவாச்சு, யார் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க, இந்த உலகத்துக்கே இந்த பேட்டர்ன் கொடுத்தவங்க யார் அப்படின்னு பார்த்தா யூகேல லண்டனில் டாக்டர் எட்வர்ட் பேட்ச் இவர் தான் வந்து மலர் மருந்தை உருவாக்குனார். இவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்குனப்ப 12 ரெமிடிஸ் தான் உருவாக்குனார், 12 மலர் மருத்துவம் தான் உருவாக்குனார். ஸோ அந்த 12 மருத்துவத்துக்கு அப்புறம் திருப்பி வந்து அதோட ரிசல்ட் ரொம்ப சூப்பராக இருக்கப்ப இன்னும் மருந்து வந்து கண்டுபிடிச்சி 38 மருந்து வரைக்கும் உருவாக்கி கொடுத்தாரு டாக்டர் எட்வர்ட் பேட்ச். இது வந்து யூகேல இருக்குது. யூகேல பேட்ச் சென்டரே வந்து இருக்குது. நான் வந்து பேட்ச் சென்டரோட ப்ராக்டிஷனர் தான். ஸோ நான் நிறைய பக்கம் மலர் மருந்து இந்தியாவில் கற்றுக்கிட்டேன், மும்பையில், டெல்லியிலலாம். பட் பேட்ச் சென்டரோட டைரக்டாக அவங்களோட பேட்டர்ன் கற்றுக்கிறப்ப தான் பயங்கர கிளியராக இருந்தது. அதுதான் வேலை செய்யுதுன்றது வந்து கண் கூட தெரியுது. ஏன்னா அவங்க தான் ஒன்று உருவாக்கி கொடுத்தாங்க, அவங்க மருந்து தயாரித்து அவங்களே பேட்ச் சென்டரோட நான் நிறைய உங்களுக்கு மெடிசன்ஸ்லாம் கூட காமிச்சிருப்பேன், மலர் மருத்துவம் இப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அந்த மருந்து தான் பர்ஃபெக்டாக நம்மளோட எந்த எமோஷன்ஸ்க்கு எந்த மருந்து கொடுக்கணும் அப்படின்றத அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப தெளிவான கிளாஸஸாக இருந்துச்சு. அது கற்றுட்டு பல வருஷம் ஆச்சு. நான் சொல்கிறேன், பேட்ச் சென்டரோட பேட்டர்ன் தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இப்போ நமக்கு வந்து அவங்க கண்டுபிடிச்சவங்களே சொல்லி கொடுக்குறவங்க தானே கரெக்டாக சொல்லி கொடுவாங்க. நடுவில் வந்து திரிஞ்சு திரிஞ்சு திரிச்சு மாறி மாறி வேறு மாதிரி வர்றதுக்கு அதை ஃபாலோ பண்ணுறது தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நான் வந்து பேட்ச் சென்டரோட ப்ராக்டிஷனர் தான். இப்போ வந்து மலர் மருந்து எதுக்காகலாம் யூஸ் ஆகும் அப்படின்னா நம்மளோட எமோஷன்ஸ்க்கு பர்ஃபெக்டாக வேலை செய்யும். நம்மளோட எமோஷன்ஸ்னால் என்ன? கோவப்படுறது, சோகப்படுறது, துக்கப்படுறது, தூக்கம் வராமல் இருக்கிறது, ஒரு பயங்கள் இருக்கிறது, ரொம்ப அந்த பயத்துக்கு வந்து ஆன்சரே இல்லாமல் இருக்கிறது, இல்லை வந்து சில பர்டிகுலர் பயம், அதாவது வந்து என்ன சொல்கிறது, சிலருக்கு வந்து மொட்டை மாடியிலேருந்து பார்த்தா அது மட்டும்தான் அவங்களுக்கு பயம், வேறு எதுக்குமே நான் பயப்பட மாட்டேன், அந்த மாதிரி ஹைட்டை வந்து பார்த்தா நான் ரொம்ப பயந்துக்குவேன், மயக்கம் போட்டு விழுற அளவுக்கு பயந்துக்குவேன், அந்த மாதிரி இருக்கும். சிலருக்கு வந்து படிக்கிறதுல வந்து உட்காரவே மைண்டு வராது. அதுவே வந்து மீதி எல்லாம் அவங்களே வந்து வேற பிளே எல்லாம் சொன்னால் பயங்கரமாக விளையாடுற விஷயத்துல ஃபஸ்ட்டாக வருவாங்க. ஆனால் படிக்கிறதுல அது உட்காரக்கூட மைண்டு வராது. ரொம்ப துரு துருன்னு இருக்கிறது, ரொம்ப ஹைப்பராக மைண்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து ஒரு பக்கம் அவங்களால சைலண்ட்டாக இருக்கவே முடியாது. இந்த மாதிரி நிறைய எமோஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த எமோஷன்ஸை வந்து அவங்க சில வகையறையாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அந்த எமோஷன், பர்டிகுலர் எமோஷனை வந்து நம்ம ஹீல் பண்ணுறப்ப இந்த மருந்து மூலியமா நமக்கு தேவையான விஷயங்கள் லைஃப்பில் நடக்கும். இப்போ மலர் மருந்துக்கு வந்து இப்போ கை வலிக்குது, கால் வலிக்குது, ஃபிசிக்கல் ரீதியான பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு வந்து மலர் மருந்து இப்போ சாப்பிட்டா 2 நாள் எனக்கு ஹீல் ஆகுமா அப்படின்னா அது ஹீல் ஆகாது. இது அவங்க பேட்டர்ன்லேயே சொல்லியே கொடுக்கவே இல்லை. நம்மளோட ஃபிசிக்கலான பிரச்சனைகளுக்கு மலர் மருந்து சாப்பிடுங்க ஹீல் ஆகிடும்ட்டு. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம வந்து இப்போ வந்து ரொம்ப கோவப்பட்டுட்டே இருக்காங்க, கோவம், போட்டி, பொறாமைகள் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கும். இந்த எமோஷன்ஸ் அஃபெக்ட் ஆச்சுன்னா இந்த உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அதாவது என்னது, கிட்னி ஸ்டோன் வந்துடுறது, ஏதாவது வயிறு சம்மந்தப்பட்டது, லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றது, டைஜஷன் ப்ராப்ளம் வர்றது, அந்த மாதிரி ஏதோ ஒன்று இந்த எமோஷன்ஸ்க்கு இங்கே வந்து கனெக்ட் ஆகும். அது வந்து அவங்க வெளியே சொல்லாமல் மனசுக்குள்ளேயே ரொம்ப அழுத்தமாக வந்து வச்சு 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 கோவமோ சோகமோ ரொம்ப அவங்கள இது பண்ணி வச்சிருக்கப்ப, அடக்கி வச்சிருக்கிறப்போ இது வந்து உடல் ரீதியாக வெளிப்பாடு பண்ணுறப்போ ஒரு பர்ஸ்ட் அவுட் ஆகி தானே தீரும். ரொம்ப ஒரு அப்படியே போட்டு ப்ரெஷர் பண்ணி வைக்க முடியாதுல்ல. ஸோ அந்த பர்ஸ்ட் அவுட் ஆகிறது இந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த பர்டிகுலர் எமோஷன்ஸை ஹீல் பண்ண மலர் மருந்தை யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த எமோஷன்ஸை ஹீல் பண்ண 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 இன்டைரக்டாக இந்த பிரச்சனைகள் வந்து சரியாகுது. அதே மாதிரி நம்ம வந்து இந்த எமோஷன்ஸ்லாம் எனக்கு இருக்கு, உடல் பிரச்சனைகள் எதுவும் இல்லை அப்படின்றப்போ இந்த எமோஷன்ஸ்க்கு ரொம்ப கோவம் வருது, எனக்கு தூக்கம் வரல அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு எமோஷன் இருக்குன்னா அந்த எமோஷன்ஸ்க்கு மருந்து எடுக்கிறப்போ உடல் ரீதியாக பிரச்சனைகள் வராமலே இவங்க சேஃபர் சைடுக்கு வந்துருவாங்க. அதுதான் இருக்கிறதுலே வேற லெவல் பெனிஃபிட்ஸ் வந்து மலர் மருந்து கொடுக்கறது. ஸோ இதில் என்ன நமக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய பெனிஃபிட்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. ஒரு பர்சன்டேஜ் கூட சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. மிஞ்சி போய் இதில் வந்து சைடு எஃபெக்ட்ஸ் இது சொல்கிற டோஸ் வந்து விட்டு வேற ஏதோ டோஸ் எடுத்துட்டாங்க அப்படின்னாலும் அதை மிஞ்சி போகிற சைடு எஃபெக்ட்ஸ்ன்னு பார்த்தா தூக்கம் வரும், அவ்வளோதான். இது வந்து இதுக்கு மேலே வந்து ஒன்றும் சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. குட்டி குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் மலர் மருந்து எடுக்கலாம். ப்ரெக்னென்ட் லேடிஸ் ஈவன் வந்து எடுக்கலாம். இப்போ குழந்தைங்களுக்கு வந்து ஃபீட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து மலர் மருந்து எடுக்கலாம். பேசிக்காக வந்து இப்போ குழந்தை பிறந்த உடனே வந்து அவங்க ஒரு டிப்ரெஷன் ஃபேஸ் வந்து இருக்கும் அவங்களுக்கு, ஒரு 8 to 9 months அந்த போஸ்ட் பேட்டர்ன் டிப்ரெஷன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டிப்ரெஷனுக்குள்ளே வந்து இருக்கிறப்போ வெளியிருந்து பார்க்குறவங்களாம் அவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு, அவங்க சந்தோஷமாக இருக்காங்க, அவங்க ரொம்ப ஹாப்பியாக எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு தான் தெரியும் அவங்க எவ்வளோ ஸ்லீப்லெஸ் நைட்ஸ் இருக்குது, அந்த குழந்தைங்களுக்கு பார்க்குறது, ஒரு ஃபீட் பண்ணுறது, எவ்வளோ ஒரு பெயின்குள்ளே வந்து அவங்களோட லைஃபே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி போயிட்டு இருக்குது அப்படின்றது அந்த ட்ராமா அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அப்போ வந்து அவங்கள அறியாமல், ஆனால் குழந்தை பிறந்த சந்தோஷம் வந்து அது ஒரு பக்கம் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ண முடியாமல் அவங்களுக்குள்ளேயே ஒரு டிப்ரெஷன் வந்து உருவாகும். ஸோ அதை ஹீல் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து இதுக்கு மருந்து இருக்க பாருங்க, வேற லெவலில் ஒர்க் பண்ணும். அவங்க ரொம்ப மைண்டு ரொம்ப லைட்டாகும், அவங்க அந்த அக்செப்டன்ஸ் நிறைய பக்கம் வந்து அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ரொம்ப சந்தோஷமாக அந்த அந்த ஃபேஸை வந்து ரொம்ப அழகாக அவங்க எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ அந்த மலர் மருந்து வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நமக்கு நமக்கு பயங்கர அருமையாக ஒர்க் ஆகும். ஸோ இதுதான் வந்து மலர் மருந்தோட பேசிக்கான கான்செப்ட். உங்களுக்கு வந்து மலர் மருந்து இந்த மாதிரி பர்டிகுலர் ப்ராப்ளம் எனக்கு இருக்குது அப்படின்றப்போ உங்களுக்கு என்ன மருந்து வேணும்னா நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயிலாக, ஏன்னா மலர் மருந்து வந்து இப்போது எல்லாத்துக்கும் பொதுவாக ஒன்றெல்லாம் கொடுக்க முடியாது, அது கரெக்ட் கிடையாது. ஒவ்வொருத்தரோட எமோஷன்ஸும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ பயம்னாலே பயத்தில் அஞ்சாறு விஷயம் இருக்குல்ல. ஸோ அதில் இவங்களுக்கு என்ன பயம் இருக்குது, ஃபேமிலி ரீதியான பயமா, ஃபினான்ஷியல் ரீதியான பயமா, ஹெல்த் ரீதியான பயமா, இல்லை ஒரு பொருள் ரீதியான பயமா, இல்லை ஒரு பர்டிகுலர் பர்சன் ரீதியான பயமா, இந்த மாதிரி அதுலேயே நிறைய இருக்குது. ஸோ அவங்க ஒவ்வொரு பர்சனோட பர்டிகுலர் எமோஷன்ஸை வந்து ப்ராப்பராக நிறைய ஒரு கொஷினரியே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கேள்விகளை உங்ககிட்ட நான் கேட்டேன்னா அதுக்கு நீங்கள் உண்மையான ஆன்சர்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அதுலேருந்து மலர் மருந்து சூஸ் பண்ணணும். மினிமம் ஒரு மலர் மருந்து, மேக்ஸிமம் 7 மலர் மருந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் எடுக்கணும். ஸோ அதெல்லாம் ப்ராப்பராக மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு அந்த இது பேட்டர்ன் கொடுக்குறப்போ உங்களுக்கு அருமையான மாற்றங்கள் உங்களோட மைண்டில் தெரிய ஆரம்பிக்கும். உங்களோட மைண்டில் தெரியாது உங்களோட ஹெல்த்லேயும் பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். இது ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் கொடுக்குற பேட்டர்னே வந்து ஒன்ஸ் கொடுக்கறதே வந்து 3 மாதமே உங்களுக்கு வரும். ஸோ அதை ப்ராப்பராக நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா நீங்கள் என்னைக்கு வந்து மலர் மருந்து ஸ்டார்ட் பண்ணீங்களோ முடிக்கிற 3 மாதம் டைம் பீரியடில் 100% உங்களோட எமோஷன்ஸில் மாற்றங்கள் இருக்கும். அப்போ நீங்கள் என்கிட்ட பேசுகிறப்போ ஹாப்பியாக தான் பேசுவீங்க. ஏன்னா மலர் மருந்துக்கு வந்து அவ்வளோ ஒரு இது ஒரு டிவைன் ப்ராடக்ட்னு சொல்லலாம். ஒரு என்ன சொல்கிறது, இதுக்கு ஒரு வார்த்தையே கிடையாது. மேஜிக் மாதிரி மலர் மருந்து நம்மளோட எமோஷன்ஸில் பெரிய மாற்றங்களை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ உங்கள் யாருக்காவது இல்லை உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்காவது வந்து மலர் மருந்து தேவை, இவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க என்கிட்ட பேச கொடுப்பாங்க. ஸோ அங்கே பேசலாம். அது பர்டிகுலர் மலர் மருந்து சொல்கிறேன், எப்படி கொடுக்கணும்னு சொல்கிறேன். அதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக சேஞ்சஸ் லைஃப்பில் வரும். Thank you.